போருக்கு பிறகு எத்தனையோ மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளை தமிழ் மக்கள் நினைவு கூறியிருக்கின்றார்கள் அச்சத்துக்கு மத்தியில். ஆனால் இந்த மாவீரர் நினைவேந்தல் என்பது அதில் இருந்து மாறுபட்டதாக இருக்கின்றது. அதே நேரம் தற்போதைய அரசாங்கம் மாவீரர் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகளை மேற்கொள்வதற்கு ஒரு சில நிபந்தனைகளை விதித்திருக்கிறார்கள். இது பற்றிய முழுமையான விஷயங்களை இன்றைய நாள் இந்த காணொலியில பார்க்கலாம். முதல் முறை என்னுடைய காணொலி பார்க்கறீங்களா இருந்தா என்னுடைய பேர் Kayal baskaran. காணொலியுடைய தொடக்கத்துல சொன்னது போலவும் இவ்வளவு காலமும் அச்சத்தோடு மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகளுக்கான ஏற்பாடுகள் செய்த மக்கள் அமைதியான முறையில மாவீரர் நினைவேந்தலுக்கான ஏற்பாட்டு பணிகளை மேற்கொள்வதை அவதானிக்க முடிந்தது. தற்போது ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்பாகவே தமிழ் மக்கள்கிட்ட நிறைய கேள்வி இருந்தது. அதுவும் கார்த்திகை மாதம் வருகின்றது. இந்த மாதத்துல மாவீரர் நினைவேந்தலை மேற்கொள்வதற்கு இந்த அரசாங்கம் விடுமா, இல்லாட்டி சென்ற அரசாங்கங்களை போல அச்சுறுத்தல்களுக்கு உள்ளாக்குமா, நீதிமன்றத்துல வழக்கு தொடருமா என்ற பல கேள்விகள் இருந்தது. ஆனால் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிற்பாடும் எந்த விதமான சலனமும் இல்லாமல் இருந்ததை அவதானிக்க முடிந்தது. தற்போது பாதுகாப்பு அமைச்சர் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார். இலங்கையிலும் உயிரிழந்த தங்களுடைய உறவுகளை நினைவு கூர்வதற்கு சகலருக்கும் உரிமை இருக்கிறது. கண்டிப்பாக தமிழ் மக்கள் இந்த நாட்களை நினைவு கூற முடியும். ஆனால் நினைவு கூறுகின்ற நேரத்துல இலங்கையை பொறுத்தவரை தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு என்பது பயங்கரவாத அமைப்பாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் அந்த பட்டியலிருந்து நீக்கப்படவில்லை. எனவே நீங்கள் நினைவு கூற போகின்ற தருணத்துல உறவுகளை நினைவு கூறுங்கள். ஆனால் கூறுகின்ற நேரத்துல இந்த தமிழீழ விடுதலை புலிகளுடைய அமைப்பை பிரதிபலிக்கக்கூடிய வகையிலும் இந்த சின்னங்களையோ இல்லாவிட்டால் அந்த கொடியையோ சீருடைகளையோ பயன்படுத்தாமல் இருப்பது முக்கியமான ஒரு நிபந்தனையாக அவர்கள் விதித்திருக்கின்றார்கள். ஏனென்றால் இலங்கையினுடைய சட்டத்துக்கு அமைவாக கண்டிப்பாக நீங்கள் நினைவு கூற முடியும் என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார்கள். இந்த விடயம் சொல்வதற்கு முன்பாகவே ஒரு சில மாறுதல்களை எங்களால் அவதானிக்க முடிந்தது. அதுல மிக முக்கியமான ஒரு விஷயம், கார்த்திகை மாத தொடக்கத்திலேயே இலங்கையுடைய தமிழ் பிரதேசங்கள்ல இருக்கின்ற காவல்துறையினர் அதிகமாக நீதிமன்றத்தை நாடுவார்கள். இதை கண்டிப்பாக நீங்க அவதானித்திருப்பீர்கள். இலங்கையில மாவீரர் நாளை நினைவு கூர்வதற்கு தடை விதிக்க சொல்லி பல நீதிமன்றங்களுக்கு மனுக்கள் என்பது பறக்கும் காவல்துறையினரால். ஆனால் இந்த ஆண்டு அது மிக குறைவாக, பெரிதாக பதிவாக கூட இல்லை. அதே நேரத்துல இந்நேரம் அரசியல்வாதிகளுக்கு பல பேருக்கு சொல்லியிருப்பார்கள், நீங்கள் மாவீரர் நினைவேந்தல் செய்வதற்கு உங்களுக்கு தடை, நீங்க நினைவு கூறக்கூடாது என்று நிறைய தடை உத்தரவுகளை எல்லாம் புறப்பட்டிருப்பார்கள். அந்த விஷயங்களும் நிகழவில்லை. இன்னொரு விஷயம், நாடாளுமன்றத்துல நாடாளுமன்றத்தினுடைய கூட்டத்தொடர் பற்றிய திகதி குறிப்பிடுகின்ற நேரம் அந்த தலைவர்கள் கூட்டம் இடம்பெறுகின்ற நேரத்துல ஸ்ரீதரன் அவர்கள் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி ஆறு போன்ற நாட்கள்ல எங்களுக்கு சமூகம் அளிக்க முடியாது, ஏன்னா அது எங்களுக்குரிய நாள் என்று சொல்கின்ற நேரத்துல வழமையை போல அந்த பக்கத்திலிருந்து எந்த விதமான எதிர்குரல்களும் எங்களுக்கு வரவில்லை என்ற ஒரு விடயத்தை அவர் குறிப்பிட்டிருப்பார். அதே ஒரு சின்ன மாறுதலாக அப்போது அவதானிக்கப்பட்டது. மக்கள் மத்தியில வரவேற்பையும் பெற்றிருந்த ஒரு விஷயமாக இருந்தது. அந்த விடயம் எழும்ப ஆரம்பிக்கிற நேரத்திலே மக்களுக்கு ஒருவேளை மாவீரர் நினைவேந்தலுக்கு எந்த விதமான தடையும் இருக்காது என்று யூகிக்கப்பட்டது போல சில விஷயங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இதுக்கு முன்பாக இடம்பெற்ற மாவீரர் நாட்களை ஒப்பிடுகின்ற நேரத்துல இந்த மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வு என்பது அமைதியான முறையில ஆரம்பமாக இருக்கிறது. சில சில நிபந்தனைகள் என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிபந்தனைகளை பின்பற்ற வேண்டியது எங்களுடைய பாதுகாப்பு சார்ந்த விடயங்களாக மக்கள் பார்க்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதே நேரம் இலங்கையில் இருக்கின்ற பல மாவீரர் துயிலும் இல்லங்கள் என்பது துப்புரவு பணிகள் எல்லாம் முடிவடைந்து நாளைய நாளுக்கான தயார்படுத்தல் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து ஒரு கோரிக்கையும் சென்றிருந்தது. இலங்கையில முக்கியமாக இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கின்ற ஒரு சில மாவீரர் துயிலும் இல்லங்களையும் உடனடியாக அரசாங்கம் விடுவிக்க வேண்டும், அதற்கான ஆஹ் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளும் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய அரசாங்கம் வடக்கு மக்களை கவர்வதற்காக சில விஷயங்களை மேற்கொள்வதாக ஏற்கனவே தென்னிலங்கை அரசியல்வாதிகள் குற்றம் சாட்ட ஆரம்பித்திருந்தார்கள். காணி விடுவிப்பு சார்ந்தும் பாதுகாப்பு படையினர் அகற்றப்படுவது தொடர்பாகவும் கருத்துக்களை சரமாரியாக பொழிய ஆரம்பித்திருக்கிறார்கள். சில இடங்கள்ல இந்த இனவாதத்தை தூண்டக்கூடிய கருத்துக்களை வெளிப்படுத்துகிறார்கள். இந்த சூழ்நிலையில தற்போதைய அரசாங்கம் தமிழ் மக்கள் மாவீரர் நினைவேந்தலை மேற்கொள்வதற்கு தடை இல்லை என்பது சொன்ன விடயம் கண்டிப்பாக தென்னிலங்கை அரசியலை பொறுத்தவரையில ஒரு பேசு பொருளாக மாறும். அதே நேரத்துல அஹ் தற்போது ஆட்சியில் இருக்கின்ற அரசாங்கத்துக்கு எதிராக பிரச்சாரம் செய்வதற்கும் இதை பயன்படுத்த ஆரம்பிப்பார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே போல தென்னிலங்கையில் இருக்கின்ற ஒரு பெண் ஒருவர் வரைந்திருக்கின்ற சித்திரம் என்பது தற்போது சமூக வலைதளங்கள்ல பகிர ஆரம்பித்திருக்கின்றது. அதுல அவர்கள் குறிப்பிட்ட விடயம் என்பது ஏற்கனவே தேசிய மக்கள் சக்தி ஜேவிபி ஆக இருந்த அந்த காலப்பகுதியில் அவர்கள் அவர்களுக்காக ஆயுதமேந்தி போராடியவரை தலைவராக பார்க்கக்கூடிய சமூகம் இதையே தமிழ் மக்களுக்காக போராடியவர்களை பயங்கரவாதிகளாக சொல்கின்றார்கள் என்பதை காட்டுகின்ற வகையில சில சித்திரங்களையும் வரைந்திருந்தார்கள். இப்போது சமூக வலைதளங்களையும் அந்த விடயம் பகிரப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எவ்வாறாக இருந்தாலும் இந்த மாவீரர் நினைவேந்தல் வாரம் என்பது மிக அமைதியான முறையில இடம்பெறுவதை எங்களால் அவதானிக்கப்படுகிறது. இது பற்றியிருக்கின்ற கருத்துக்கள் உங்களுக்கு இருக்குமாக இருந்தால் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நாளைய நாள் காணொலியோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.